திருப்பத்தூர் அருகே ஸ்ரீ மகா காளியம்மன் மற்றும் ஸ்ரீ மஹாஊர் மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த அங்கநாதா வலசை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மன் மற்றும் மகா ஊர் மாரியம்மன் திருக்கோயிலில் நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. முன்னதாக யாக வேள்வி அமைத்து விநாயகர் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் மங்கள இசை முழங்க கோபுரத்தில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் மற்றும் ஊர் மாரியம்மன் மற்றும் பரிவாரா தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் மகா கும்பாபிஷேக சிறப்பாக நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பின்னர் கோயில் நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.